மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்னால் வெடித்த போராட்டம். திருகோணமலை மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்பாக அமைதி வழி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இன்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். குறித்த பாடசாலையில் நிலவும் கட்டட தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்து தருமாறும் புதிய கட்டடத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விடுவித்து வேலைகளை ஆரம்பிக்குமாறும் வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டோர், நாங்கள் கல்வி கற்க பாதுகாப்பான சூழலை உறுதி செய்யுங்கள், இடைநிறுத்தப்பட்ட கட்டடத்தை மீள தாருங்கள், அரசே இடைநிறுத்தப்பட்ட வகுப்பறை கட்டடத்தை உடனடியாக ஆரம்பி, அனர்த்தம் வரும் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்னர் தீர்வு தாருங்கள் உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மூதூர் மத்திய கல்லூரியில் காணப்படும் ஒரு கட்டடம் கடந்த வாரம் இடிந்து வீழ்ந்திருக்கின்றது. இன்னும் 2 கட்டடங்கள் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக 14 வகுப்பு மாணவர்கள் மரநிழலில் இருந்து கல்வி கற்று வருகின்றனர். இந்த நிலையில் முன்னைய அரசாங்கத்தால் மூதூர் மத்திய கல்லூரி புதிய கட்டடத்திற்காக 120 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கத்தால் இவ்வேலைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதோடு இவ்வரசாங்கம் புதிய கட்டடத்திற்கான வேலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பெற்றோர் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கவன ஈர்ப்பு நிறைவடைந்த பின்னர் அவ்விடத்திற்கு வந்த தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ருசான் அக்மீமன மூதூர் வலயக்கல்வி பணிப்பாளர் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோரை சந்தித்து கலந்துரையாடியதோடு கட்டட நிலைமைகளையும் பார்வையிட்டிருக்கின்றனர். மூதூர் வலயக்கல்வி அலுவலக தொழில்நுட்ப அதிகாரிகளும் இவர்களோடு பிரசன்னமாகி இருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை நாளை நாடாளுமன்றம் கூடவுள்ள நிலையில் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களோடு பேசுவேன் என குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் உறுதியளித்திருக்கின்றார்.